ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயலே. நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நெருஞ்சில் குடிநீர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதிலே வந்து நெருஞ்சில் குடிநீர் தனியாக இருக்குது, நெருஞ்சில் குடிநீர் சூரணம் தனியாக இருக்குது, நெருஞ்சில் பொடி இருக்குது அப்படின்ட்டு நிறையா இருக்குது. அதில் வந்து இப்போ நெருஞ்சில் பொடினா ஒரு ஒரே ஒரு ப்ராடக்ட் தான், நெருஞ்சில் மட்டும்தான் அதை வந்து பொடி செஞ்சு வச்சுருப்பாங்க. நெருஞ்சில்னால் நம்ம நெருஞ்சில் முள்ளுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்து நெருஞ்சில். அந்த முள்ளை மட்டும் எடுத்து அதை மட்டும் பதப்படுத்தி பொடி செஞ்சு வச்சுருப்பாங்க, அது நெருஞ்சில் பொடி. இப்போ நம்ம நெருஞ்சில் குடிநீர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நெருஞ்சில் குடிநீரில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேருதுன்னா, நெருஞ்சில் முள், சரக்கொன்றை புளி, வெள்ளரி விதை, நீர்முள்ளி. இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து என்னென்னா நீரை வந்து அதிகப்படுத்துறது தான். அந்த urine infection, kidney infection, kidney problem, அதாவது ரீனல் ப்ராப்ளம், அதாவது நம்ம சிறுநீரக பிரச்சனை எல்லாத்தையும் வந்து சரி பண்ணுறது தான் வந்து இந்த நெருஞ்சில் குடிநீர். ஏன்னா வெள்ளரி விதையும் சரி, நீர்முள்ளியும் சரி, சரக்கொன்றை புளி, நெருஞ்சில் எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா வந்து நம்மளுக்கு இந்த நீரை வந்து கரெக்டு படுத்துறதுக்கு தான் முக்கியமாக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது அசைட்டிஸ், அசைட்டிஸ்னால் பெருவயிறு, அது வயிறு ஃபுல்லாக நீராக கோத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த நீரை ஃபஸ்ட்டு வெளியப்படுத்துறதுக்கு அதை வந்து இப்போ என்னென்னா இன்ஜெக்ஷன் வச்சு அதை உறிஞ்சு தனித்தனியாக எடுப்பாங்க. இதில் நம்ம சாதாரணமாகவே அசைட்டிஸ் சாதா ஃபஸ்ட்டு ஸ்டேஜு, செகண்ட் ஸ்டேஜ் அப்படின்னும் போது நம்ம இந்த நெருஞ்சில் குடிநீரே கொடுத்தோம் அப்படின்னா அந்த நீர் எல்லாம் நம்மளுக்கு வெளியே வந்துடும். இன்னொன்று என்னென்னா டிஸ்யூரியான்னு சொல்லுவாங்க. டிஸ்யூரியா அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து யூரின் சரியாக வர வராது, யூரின் வந்து போகும்போது எரிச்சலாக இருக்கும், இல்லை யூரின் வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி யூரின் ப்ராப்ளம், அதாவது அந்த இடத்துல வந்து ஏதாவது அடைப்பு இருக்கும். இப்போ ரீனல் ஸ்டோனாக கூட இருக்கலாம், அது கிட்னி கல்லுன்னு சொல்லுவோம்ல, கல்லாக கூட இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கூட அடைச்சிருக்கலாம், இல்லை இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கலாம், இல்லை ஹீட் அதிகமாக இருக்கலாம். ஸோ இதனாலையும் வந்து யூரின் வராமல் இருக்கும். சில டைம் மெடிக்கேஷன்ஸ், சில மெடிக்கேஷன்ஸாக சில மெடிசன்ஸ்னால கூட வராமல் இருக்கும். ஸோ அதனாலலாம் வந்து யூரின் வரலை அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து இந்த நெருஞ்சில் குடிநீரை நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு யூரின் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வர ஆரம்பிக்கும். அது கூட இன்னும் வேறு எதுக்கு கொடுக்கலான்னா, க்ரானிக் ரீனல் டிசீஸ், நாட்பட்ட கிட்னி வியாதி, அதாவது நாட்பட்ட சிறுநீரக கோளாறுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கும் வந்து இந்த நெருஞ்சில் குடிநீரை நம்ம கொடுக்கலாம். ரொம்ப நாளாக வந்து எனக்கு வந்து சிறுநீர் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, நானும் இப்போ என்னென்னமோ மருந்து சாப்பிட்றேன், ஆனாலும் வந்து எதுவும் சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்னியில் வந்து சதை வளருதுன்னு சொல்கிறாங்க, கிட்னி வந்து சரியாக அதோடைய வேலையை செய்யலைன்னு சொல்கிறாங்க, யூரின் தேங்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம கிட்னி ஸ்டோன், அதாவது சிறுநீரக கல்லுக்கும் ஓகே, அந்த யூரிட்டரில் கல் இருந்தாலும் ஓகே, அதாவது அந்த யூரின் வர டியூப் இருக்குல்ல அந்த இடத்துலையும் வந்து சில பேர் கல் இருக்கும். யூரினரி பிளாடர் அந்த கீழே வந்து தேங்குது இல்லை, அந்த இடத்துலையும் கல் இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து நீர்முள்ளி குடிநீரும் நல்லா தான் இருக்கும். நீர்முள்ளி குடிநீர் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த நெருஞ்சில் குடிநீரும் நல்லாவே இருக்கும். அவங்களுடைய உடம்பு கண்டிஷனுக்கு ஏற்ப, அவங்களுடைய நோய்க்கு ஏற்ப எவ்வளோ குடிக்கணும், ரெண்டு வேளை குடிக்கணுமா இல்லை ஒரு வேளை குடிக்கணுமான்னு சொல்லிட்டு தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். தேர்ட்டி எம்எல் அளவுக்கு எடுத்துக்கலாம் நம்ம. இதிலே வந்து குழந்தைங்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா வந்து அவங்க ஒரு டென் எம்எல் மட்டும் எடுத்துக்கலாம். குழந்தைங்கன்னா சில பேருக்கு இப்போ வந்து ஸ்கூல் படிக்கிறப்பயே பாத்ரூம்ஸ் எல்லாம் க்ளீனாக இல்லாமல் யூரின் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி ஆகுது குழந்தைங்களுக்கு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்களுக்கே வந்து அந்த மாதிரி ஆகுது. சரியாக பாத்ரூம் போகிறதுக்கு விடுறதில்ல சில இதில், அப்படி ஷையாக இருந்துட்டு அதனால போகாமல் அதை அடக்கி அடக்கி வைக்கிறதுனாலையும் இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்னால குழந்தைங்களுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து டென் எம்எல் அளவுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ்டி எம்எல் அளவுக்கு குடிக்கலாம். அவங்க நோய் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு ரொம்ப நாளாகவே இருக்குது, சுத்தமாக யூரின் வரவே இல்லை அப்படின்னும் போது ரெண்டு வேளை அவங்க குடிக்கலாம். வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ரெண்டு வேளைனா ஈவினிங் டைமில் குடிக்கலாம். இன்னொரு வேளை நைட் டைம் வேணால் ஈவினிங் தான் குடிக்கணும். அதை வந்து கஷாய மெத்தடில் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இது வந்து நெருஞ்சில் குடிநீர். ஸோ அதனால் கஷாய மெத்தடில் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். கஷாயம் மாதிரி கஷாயம்னா இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து எட்டு பங்கு தண்ணி வைக்கணும். எட்டு பங்கு வந்து ரெண்டு பங்காக வத்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கான்சன்ட்ரேஷன், அதாவது அதோடைய எசன்ஸ் வந்து நல்லாவே இறங்கியிருக்கும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணும்போது உங்களுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர் வந்து பாதி நாலு பங்காக வச்சு அதை ரெண்டு பங்காக ஆக்கி குடிப்பாங்க.
அது வந்து மைல்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி குடிக்கலாம். சிவியர் ப்ராப்ளமாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி வச்சு அது எந்த அளவுக்கு வத்துதோ அந்த அளவுக்கு அதோடைய எசன்ஸ் வந்து உங்களுக்கு இறங்கும். ஸோ அந்த மாதிரி குடித்தா இன்னும் வந்து எஃபெக்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் மோஸ்ட்டாக வந்து அட்லீஸ்ட் பாதிக்கு பாதியாக வச்சு குடிக்கணும். இப்போ நாலு பங்கு தண்ணி வைக்கிறீங்கன்னா அது பாதியாக வற்றணும். அந்த மாதிரி வற்றி குடித்தா அது வந்து நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கணும், எனக்கு வந்து ரொம்பவும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா எட்டு பங்கை வந்து ரெண்டு பங்காக வற்ற வச்சாதான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பங்காக வற்ற வச்சா கூட இன்னும் நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி வற்றி அதை அதை தேர்ட்டி எம்எல்லேருந்து சிக்ஸ்டி எம்எல் அளவுக்கு குடிக்கலாம். காலையில் ஆனால் வெறும் வயிற்றுல குடிக்கிறது தான் நல்லது குடிநீரை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று ரெண்டு வேளைனா ஈவினிங் ஒரு டைம் குடிக்கலாம். நெருஞ்சில் குடிநீர்ன்றதுனால இது வந்து நைட்டு குடிக்கக்கூடாது, காலையிலையும் ஈவினிங் மட்டும்தான் வந்து குடித்தா நம்மளுக்கு நல்லா எஃபெக்ட் இருக்கும். இந்த யூரின் பிரச்சனை இருக்கிறவங்க, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ பசங்களாக இருந்தது ஸ்கூலுக்கு போகிறப்ப அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னா நீங்கள் சண்டே, ஏன்னா இதை குடிக்கும்போது என்னென்னா கொஞ்சம் நிறையா யூரின் போகும், ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து யூரின் போயிட்டே இருக்கும். ஸோ ஸ்கூலுக்கு போனால் பசங்க ஏற்கனவே ஷையாக இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க யூரின் சரியாக போக மாட்டாங்க. ஸோ ஸ்கூலுக்கு போகிற பசங்களாக இருந்தது அப்படின்னா வந்து அவங்களுக்கு சண்டேயில் நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்குது குழந்தைக்கு அப்படின்னும் போது நீங்கள் எவ்ரி சண்டே காலையில் ஏஞ்சோடனே இதை கொடுத்துடலாம். சண்டே மட்டும் ஃபாலோ பண்ணால் கூட போதும். தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கும். அதே மாதிரி யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு நீங்களே பேரண்ட்ஸே போயிட்டு அந்த ஸ்கூலில் சொல்லிட்டு வரணும், இந்த மாதிரி யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்குது, அவள் யூரின் கேட்டால் கொஞ்சம் அடிக்கடி விடுங்க அப்படின்னு சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது தான் வந்து அந்த குழந்தைக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் மேலும் மேலும் பரவாமல் இருக்கும். இல்லாட்டினா அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் கிட்னி அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுடும், பின்னாடி அப்புறம் பெரிய பிரச்சனை வரும். ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து எல்லாரும் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.